வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப டேஸ்டியான நல்லா கலர்ஃபுல்லான ஒரு முட்டை கொத்து பரோட்டா தாங்க. நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. பரோட்டா மட்டும் நம்ம வாங்கிக்கணும். பரோட்டா செய்யணும் கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் சப்பாத்தி கூட இருந்ததுன்னா அதேமாதிரி செஞ்சு கொடுங்க. பரோட்டா சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு, ரெண்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக, அதை சேர்த்து வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய், சின்ன பச்சை மிளகாய், இது நல்லா காரமாக இருக்கும் அந்த பச்சை மிளகாய், குண்டாக இருக்கும் அந்த பச்சை மிளகாய் தான் ஒரு மூணு சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே வந்து தக்காளி எந்த அதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. வெங்காயம் அளவுக்கு தக்காளியும் எடுத்துக்கோங்க. அது நல்லா வதங்கட்டும். இது எல்லாத்தையும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம மசாலாலாம் சேர்க்கணும். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் பேஸ்ட்டாக கூட சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போது புதினா கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி கலருக்காக சேர்த்துருக்கேன். நல்லா அந்த பச்சை வாசனை போகட்டும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து இதுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. பரோட்டாவில் ஏற்கனவே நம்ம வந்து அதை போட்டு பிசைஞ்சு தான் செஞ்சுருப்பாங்க. நல்லா கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போது ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கோங்க. இந்த டைமில் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு பேருக்கு சாப்பிட்ற அளவு மூணு பரோட்டா வந்துச்சு. அதை வந்து நான் இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் அந்த மசாலா கூட சேரணும். ஒன்று போல் சேர்ந்து வந்தால் தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும், சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இந்த டைமில் வந்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ஒரு கால் டம்ளர் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஒரு சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சு கொடுத்தா கொஞ்சம் நேரம் வேகணும். அப்போ தான் அந்த பரோட்டா கூட வந்து நல்லா சேர்ந்து ஒன்று போல் வரும். இல்லைனா வந்து ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும் பரோட்டா. அதனால தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ரெண்டு முட்டையிலேருந்து மூணு முட்டை கூட சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தேவை தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டு பேருக்கான அளவு நான் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுடைய பரோட்டா ரெடி. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து பரிமாற வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.